ஆனால் இந்த கைக்குத்தல் அரிசி வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, குறைஞ்சது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற போட்டுறணும். அம்மாவுக்கு சுகர் இருக்குது, அப்பாவுக்கு சுகர் இருக்குது, அதனால எனக்கு வரும் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் தேவையே கிடையாது. ஆக்சிஜன் நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு போகுதோ நம்மளுடைய நாளமுள்ள சுரப்பிகளும் நாளமில்லா சுரப்பிகளும் நம்மளுக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நோய் ஒன்று உள்ளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா டோட்டலாக நம்மளுக்கு அந்த ஃபைவ் ஆர்கன்ஸ் தான் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். அஞ்சு ராஜ உறுப்புகள் நம்மளுக்கு பலமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நோய் வந்தாலும் நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். சிவப்பரிசின்னு சொல்லக்கூடிய அந்த கைக்குத்தல் அரிசி சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து சிவப்பு சிவப்பாக கோடு கோடாக இருக்கும். அந்த ரைஸ் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அது ரொம்ப ஆர்கானிக்கான ரைஸு. அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா vitamin B three, vitamin B twelve எதுவுமே மருந்து மாத்திரை இல்லாமலே நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நேச்சுரலாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த கைக்குத்தல் அரிசி வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற போட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த ரைஸ் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றப்போ பாடிக்குள்ளே போய் நம்மளுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். இதனால பார்த்திங்கன்னா தயமின் டெஃபிஷியன்சி நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு பூர்த்தி ஆகிடும். அதே மாதிரி இந்த கைக்குத்தல் அரிசிக்கு நம்ம மாறி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி வராமலேயே தடுத்துக்கலாம். அம்மாவுக்கு சுகர் இருக்குது, அப்பாவுக்கு சுகர் இருக்குது, அதனால எனக்கு வரும் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் தேவையே கிடையாது. அம்மாவுக்கு சுகர் இருந்தாலும் சரி, அப்பாவுக்கு சுகர் இருந்தாலும் சரி, இந்த கைக்குத்தல் அரிசியை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ஜெனரேஷனுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சர்க்கரை வியாதிக்கு கண்டிப்பான ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். கைக்குத்தல் அரிசிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கால் பிடிச்சி இழுக்கிறது, மரத்து போகிறது, அதெல்லாம் வந்து வயசாக ஆக நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் நம்மளுக்கு கம்மியாகிறப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போது நம்ம பிளட் சர்க்குலேஷனை வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தொடர்ந்து இந்த சுக்குமல்லி காஃபி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. அது எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாவே பாடியில் வந்து நல்லா எல்லா என்சைம்ஸும் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். நுரையீரல் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு குறைய குறைய ஆயுள் காலம் நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். நுரையீரல் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்மளுடைய ஆயுள் காலம் வந்து நம்மளுக்கு கூட ஆரம்பிக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஆக்சிஜன் நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு போகுதோ நம்மளுடைய நாளமுள்ள சுரப்பிகளும் நாளமில்லா சுரப்பிகளும் நம்மளுக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அந்த சுரப்பிகள்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நொதிகள், ஒவ்வொரு என்சைம்ஸ் தான் நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையை வந்து ஊக்குவிக்குது. இப்போது நம்ம சாப்பாடு டைஜஷன் ஆகணும் அப்படின்னா சலைவரி கிளாண்டு அங்கேருந்து நம்மளுக்கு உமிழ்நீர் சுரந்து வருது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய சுரப்பிகள், ஹார்மோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஹார்மோன்ஸ் தான் நம்ம பாடி ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப எசென்ஷியலான ஒரு இது. அப்போது அது ரொம்ப தேவையான ஒரு பொருள் நம்மளுக்கு குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா பாடியில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அது நல்லா நம்மளுக்கு அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நல்ல முழு அளவில் நம்மளுக்கு செக்ரெட் ஆகி வர்றதுக்கு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பாடி செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அழியாமல் புதுப்பிச்சுட்டே இருக்கும். அது புதுப்பிச்சுட்டே இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ராஜ உறுப்புகள் நம்மளுக்கு பலமாகும். அந்த அஞ்சு ராஜ உறுப்புகள் நம்மளுக்கு பலமாக இருந்தது அப்படின்னாவே நம்மளுக்கு நோய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு நோய் ஒன்று உள்ளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா டோட்டலாக நம்மளுக்கு அந்த ஃபைவ் ஆர்கன்ஸ் தான் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். அந்த ஃபைவ் ஆர்கன்ஸ் பார்த்திங்கன்னா நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம். நம்ம உடம்புக்குள்ள நோய் வந்துருச்சு இல்லை இந்த உறுப்புகளில் ஏதோ ஒரு பிரச்சனையினால தான் நமக்கு உடம்புக்குள்ளே வந்து நம்மளுக்கு நோய் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம கோமால இருக்கிறப்போ, கோமால இருக்க டைம் பார்த்தீங்க அப்படின்னா மூளை வந்து நம்மளுக்கு டெட் ஆகி தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள இந்த ராஜ உறுப்புகள் அஞ்சு நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா. அதனால அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி அந்த உறுப்புகளை வந்து இயங்க வைக்கிறது அது எல்லாமே நம்மளுக்கு மூளை நம்மளுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னாலும் இந்த ராஜ உறுப்புகள் நோய் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே என்டர் ஆகும் அப்படின்னா இது நம்மளுக்கு சீர்கெட்டது அப்படின்னா தான் உள்ளுக்குள்ளே வந்து நோய் நம்மளுக்கு என்டர் ஆகுது அப்படின்றது ஒரு அர்த்தம். அப்போது நோய் நம்ம வரவிடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு உறுப்புகள் நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும், பலமாக வச்சுருக்கணும். அதில் ஏதாவது நம்மளுக்கு பாதிப்புகள் ஏதாவது அழுக்குகள் படிந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம சுத்தி பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அஞ்சு ராஜ உறுப்புகள் நம்மளுக்கு பலமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நோய் வந்தாலும் நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம், நோய் வரவிடாமலும் நம்ம பார்த்துக்கலாம்.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்ட பின்பு நானூற்றி தொண்ணூற்றி மூணு இருந்தது. இப்போ நூற்றி எண்பது ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நூறு முந்நூற்றி பதினஞ்சு இருந்தது. அப்புறம் நூற்றி முப்பது இங்கே மருந்து சாப்பிட்டு நூற்றி முப்பது குறைஞ்சிருச்சு. இங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி பிபி வந்து நூற்றி அறுபது அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நூற்றி முப்பது நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லா இருக்குது. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.